முருகா சரணம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு மிக புனிதமான நாள். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதுதான் தேய்பிறை சஷ்டி. சஷ்டி அப்படின்னாலே நம்ம மனசுல முதல்ல எழுற ஒரு பெயர் முருகப்பெருமான். ஏன்னா சஷ்டி த்ரீ முழுக்க முழுக்க முருகனுக்கே உரிய நாள். முருகன் என்பது ஒரு தெய்வம் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில நமக்குள்ள மறைந்து கிடக்கிற தைரியம், நம்பிக்கை, உறுதி இது எல்லாம் வெளியே கொண்டு வர சக்தி. தேய்பிறை சஷ்டி வெறும் ஒரு நாளா நம்ம கடந்து போகக்கூடாது. ஏன்னா இந்த நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள், மன அழுத்தம், தீராத பயம், தீராத பிரச்சனைகள் இவைகளை குறைக்கிற நாளாக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. வளர்ப்பிறை சஷ்டி வெற்றிக்காக, சக்திக்காக மிகவும் சிறப்பு. ஆனா தேய்பிறை சஷ்டி உள்ளுக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை அழிக்கிற நாள்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல எதுவுமே சரியா நடக்கல அப்படின்னு தோணும். முயற்சி பண்றோம், உழைப்பு போடுறோம், ஆனா பலன் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நேரங்கள்ல முருகனை நினைச்சாலே ஒரு இனம் புரியாத மன அமைதி கிடைக்கும். அந்த அமைதி தான் நம்ம வாழ்க்கைய மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வரும். தேய்பிறை சஷ்டி நாள்ல முழு விரதம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு பதிலா மனம் தூய்மையா இருக்கணும். அந்த மன தூய்மையே முருகனுக்கு பிடிச்ச பெரிய பூஜை. இந்த நாள்ல யாரையும் திட்டாம கோபத்தை குறைச்சிக்கிட்டு மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களை மட்டும் வச்சு இந்த நாளை கழிச்சா அதுவே பெரிய விரதம். பல பேருக்கு உடல் ரொம்ப சோர்வா இருக்கும், மனசு எப்பவும் கலங்கி இருக்கும், தூக்கம் சரியாவே வராது, பயம் காரணமாவே எல்லாமே வரும். இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க தேய்பிறை சஷ்டி நாள்ல ஒரு சின்ன தீபம் ஏத்தி முருகன் படம் முன்னாடி உட்கார்ந்து மனசார வேண்டிக்க வேண்டிய நாள் இதுதான். மாலை நேரம் வந்ததும் வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல ஒரு அகல் விளக்கு ஏத்துங்க. முருகன் படம் அல்லது வேல் முன்னாடி உட்கார்ந்துட்டு கண்களை மூடி ஒரு நிமிஷம் சுவாசத்தை கவனிங்க. அதுக்கப்புறம், முருகா, எனக்கு தெரியாம நடந்த எல்லா தவறுகளையும் மன்னிச்சிடுப்பா, என் மனசுல இருக்கிற எல்லா பயத்தையும் விலக்கிடுப்பா அப்படின்னு மனசார சொல்லுங்க. வார்த்தைகள் முக்கியம் இல்லை, உணர்ச்சி தான் முக்கியம். சில பேருக்கு சஷ்டி கவசம் முழுக்க படிக்க தெரியாது, பரவாயில்ல, சரணம் சரணம் முருகா அப்படின்னு 11 முறை சொன்னாலே போதும். தேய்பிறை சஷ்டி கோபம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல நாள். கோபம் குறையும், பேச்சுல மென்மை வரும். குடும்பத்துல புரிதல் இல்லாம இருந்தா அது மெல்ல மெல்ல குறையும். தீராத கடன், வழக்கு, வேலை பிரச்சனை, திருமண தடை இதெல்லாமே ஒரே நாள்ல தீந்துரும் அப்படின்னு இல்லை. ஆனா நம்ம மனசு தைரியமா மாறும். அந்த தைரியம்தான் தீர்வுக்கு முதல் படி.
முருகன் நம்ம பிரச்சனையை நேரடியா இல்லாம நம்மை மாற்றி பிரச்சனையை சமாளிக்க சக்தி தருவான். தேய்பிறை சஷ்டி பெண்களுக்கு மிகவும் சிறந்த நாள். மன அழுத்தம், தேவையில்லாத பயம், எதிர்கால கவலை இவைகளை குறைக்க உதவுற ஒரு மிகச்சிறந்த நாள் தான். இந்த நாள்ல ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆனா ஒரு கெட்ட எண்ணத்தை கூட நம்ம மனசுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு நல்ல வார்த்தை பேசுங்க, ஒரு நல்ல எண்ணத்தோட இருங்க. அதுவே முருகருக்கு செய்யற பூஜை. அதுவும் அரிய வகை பூஜையா காணப்படும். இன்று தேய்பிறை சஷ்டி. இந்த நாள்ல வேலவன் அருள் நம்ம எல்லாரையும் சூழ்ந்து காக்கட்டும். நம்ம வாழ்க்கையில நிம்மதி இல்லாத இடத்துல நிம்மதி, தைரியம் இல்லாத இடத்துல தைரியம், நம்பிக்கை இல்லாத இடத்துல நம்பிக்கை, இவையெல்லாம் முருகன் அருள் கொண்டு வரட்டும். முருகா, என் வாழ்க்கையில இருக்கிற இருளை ஒளியாக மாற்றுப்பா. வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல்.